ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்
சார். நேயர்களுக்கும் ஒரு தகவல் சார். இன்னைக்கு ஜென்ராம் சார் லீவ் லெட்டர் கொடுத்திருக்காங்க சார். அவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு நிகழ்ச்சிக்குள்ள போறோம் சார். முதல் செய்தியாக சார், வட மாநிலங்கள்ல வெப்ப அலையினுடைய தாக்கம் அதிகமாக இருப்பதாக செய்திகள்ல பார்க்கிறோம். இதுல நேற்றைய தினம் ஒரு விவரம் வெளியில வந்திருக்கு. கிட்டத்தட்ட இது வரைக்கும் நூத்தி தொண்ணூத்தி இரண்டு பேர் வந்து வெப்ப அலை பாதிப்பால உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு ஒரு தனியார் நிறுவனம் எடுத்த சர்வேல தெரிய வந்திருக்கு. இதுல என்ன ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, எண்பது சதவீதமான இறப்பு அப்படிங்கிறது வந்து சாலையோரம் வீடற்ற நிலையில வசிக்கக்கூடியவங்க தான் இதுல இறந்திருக்காங்க அதிக அளவு அப்படின்னு தெரிய வருது. ஆஹ் தென் மாநிலங்கள்ல குறிப்பா தமிழ்நாட்டுல கடந்த சில நாட்களாக மழை அப்படிங்கிறது பெஞ்சுகிட்டு இருக்கு. இன்னும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கு. ஆனா வட மாநிலங்கள்ல இந்த வெப்ப அலையினுடைய தாக்கம் இந்த வருடம் ரொம்பவும் தீவிரம் அடைஞ்சிருக்குங்கிறத பார்க்க முடியுது. ஆஹ் நீங்க இதுல இதை எப்படி சார் பாக்குறீங்க? காலநிலை மாற்றத்தினுடைய தீவிரம் இந்த அளவு இருக்குது அப்படிங்கிறதுல அரசு இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், பொதுவாகவே நமக்கு வந்து சம்மர் வந்து ஏப்ரல் அண்ட் மே தான். இந்த ரெண்டு மாதம் தான் கடுமையாக இருக்கும். தகின் நட்சத்திரம்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் அந்த மே மாதத்தோட போயிடும்.
ம், ம்.
ஆனால் வட மாநிலங்களில் வந்து ரொம்ப கடுமையான சம்மருங்கிறது ஜூன் மாதம். அங்கே ஏப்ரல் மாதம் கூட அவ்வளோ கடுமையாக சம்மர், டெல்லியிலலாம் ஏப்ரல் மாதம் கூட அவ்வளோ கடுமையாக இருக்காது.
ம்.
ஆனால் மே ஜூன், அதில் எஸ்பெஷலி ஜூன், அது ரொம்ப கடுமையான வெப்பம் அந்நேரம் தான் இருக்கும் ஏற்கனவே. இப்போ இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்கிறோமே, காலநிலை மாறுதல், அதன் காரணமாக எது எங்கே எப்போ நடக்கும்னு இப்போ யாருக்கு தெரியுது? முந்தையெல்லாம் வந்து மான்சூன் இருந்தது, இப்போ வந்து மழை பொழிவு தான் இருக்குது. இந்த வருஷம் பார்ப்போம் எப்படி இருக்குது.
ம்.
கடந்த ரெண்டு மூணு வருஷமாக ரெண்டு மூணு நாளில் வந்து பெய்ய வேண்டிய மழை அத்தனையும் பெஞ்சிட்டு போயிடும். உடனே ஐடி கம்பெனி பெங்களூர்லேயும் சென்னையில் உள்ள IT company நம்ம மூவ் பண்ணலாமான்னு யோசிப்பாங்க, இந்த ஊரை விட்டே போயிடலாமான்னு யோசிப்பாங்க.
ம்.
அப்புறம் அஞ்சு நாள் கழித்து வந்து முதல்ல வந்து அந்நேரமெல்லாம் வந்து சாலைகளாக இருந்தவைகள் சிற்றாறுகளாக மாறும்.
ம்.
அந்த கொடுமையெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் சாலை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பேக் டு ஸ்கொயர் ஒன்னு சொல்லி போவாங்க. இதே மாதிரியே நடந்துட்டு இருக்கு. இது எல்லாம் அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும்.
ம்.
அதாவது மாறி வரும் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தன்னை மாற்ற வேண்டிய காரியங்களில் மாற்றிக்கொள்ள வேண்டியது அரசுடைய கடமை.
ம்.
இது ரொம்ப சோகமான ஒரு செய்தி.
ம்.
வீடு இல்லாதவர்கள், வீடில் வசிக்கும் வாய்ப்பு இல்லாதவர்கள், சாலையோரங்களில் படுத்திருந்தவங்க இந்த வெப்பத்தின் காரணமாக சுருண்டு விழுந்து மரணம் அடைந்திருக்காங்கிறது ரொம்ப வேதனையான செய்தி.
ம். Yes sir.
அடுத்த செய்தி சார், நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன் சார். அதாவது சிஎஸ்ஐஆர் யூஜிசி தேர்வையும் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. டார்க் நெட் தளத்துல வந்து வினாத்தாள் கசிந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு முன்பு நீட் தேர்வு ஏற்பட்ட குளறுபடிகள் இன்னும் கேஸ் போய்கிட்டு இருக்கு. நம்ம நீட்டை ரத்து செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் நீட் தேர்வுல வினாத்தாள் கசிவு, மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் கொடுத்ததாக சொன்னதுல நடைபெற்ற முறைகேடுகள் அப்படிங்கிறது. அப்புறம் சமீபத்துல நெட்டு தேர்வு அதையும் ஒத்தி வச்சிருக்கிறாங்க. நெட் தேர்வு முடிந்ததுக்கு அப்புறம் அங்க வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு சொல்லி தேர்வை ரத்து செய்திருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்கு. இப்போ சிஎஸ்ஐஆர் தேர்வு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா வினாத்தாள் கசிவு, தேர்வுகள் நடத்துவதில் இருக்கக்கூடிய முறைகேடு, குளறுபடி, இதெல்லாம் எதை காட்டுதுங்க சார்? வெறும் அரசு இதுல இன்னும் ஆஹ் தேர்வு நடத்துவதில் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தல, இல்ல வந்து இன்னும் அலட்சிய போக்கோடு இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கலாமா?
சைபர் கிரைம் இன்னைக்கு அதிகரிச்சிருச்சு. டெக்னாலஜி வளரும் பொழுது அந்த டெக்னாலஜியுடைய வளர்ச்சிக்கு தகுந்தபடி தன்னை வேகப்படுத்தி கொள்ள வேண்டும் அரசு. அதாவது குற்றம் புரிவதை தடுப்பது, குற்றம் புரிந்து நிகழ்ந்தபின் நடவடிக்கை எடுப்பது அப்படின்னு ரெண்டு இருக்கு. இந்த சில விஷயங்கள்ல குற்றம் புரிவதை தடுக்க வேண்டும், நிச்சயமாக தடுக்க வேண்டும், தடுக்க முடியும் அப்படிங்கிறது இந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட். இப்போ இதில் வந்து ரொம்ப நாளாக வந்து மேற்கு வங்கத்தில் வந்து த்ரீ ஜீரோ த்ரீன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த பழைய காலத்து செகண்ட் வேர்ல்டு வார் சமயத்தில் பயன்படுத்தப்பட்ட ரைஃபிள், அந்த ரைஃபிள் தான் போலீஸ்காரங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ இவங்க வந்து கிரிமினல்ஸ் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்துட்டு வந்தாங்க. அவன் ஒரே ஒரு ட்ரிகரில் வந்து மட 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 மடன்னு பத்து பதினஞ்சு குண்டு சுடுவான்னா, இவன் எய்ம் பண்ணி ஒரு குண்டு சுட்டுட்டு அடுத்த குண்டை வந்து நிரப்பிக்கிட்டு இருக்க வேண்டிய நிலைமையில இருந்ததுன்னா, இவங்க குற்றவாளிகளுடைய கிரிமினல்ஸுடைய கை தான் ஓங்கி நிற்கும். ஒரு சின்ன உதாரணம்.
ம்.
அதே மாதிரி டெக்னாலஜி வந்து இவ்வளவு அட்வான்ஸாக போகும்போது என்னென்ன லூப் ஹோல்ஸ் வர முடியும் அப்படிங்கிறத முதல்லயே யோசிச்சு அந்த லூப் ஹோல்ஸ் எல்லாத்தையும் அடைக்கணும். அடைச்சாதான் அவங்க வந்து கிரிமினல்ஸ் வந்து அங்கே வந்து they cannot enter. Fire Walls வந்து நெசசரி ஃபயர் வால்ஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கணும். இது டெக்னாலஜி படித்தவங்க இன்னும் விவரமாக இதை பற்றி சொல்ல முடியும்.
ம்.
சுருக்கமாக சொல்றதுன்னா, you should be ahead of the criminals.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்ல, இந்த தேர்வு நடத்துறது இந்த மாதிரி விஷயங்கள்ல you should necessarily be ahead of the criminals. இல்லைன்னா எல்லாருடைய வாழ்க்கையும் பாதிக்கும். இப்போ ஒரு ஊர்ல வந்து கொலை நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொலை நடந்தால் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படுங்கிற அச்சுறுத்தலின் காரணமா, அந்த அச்சுறுத்தல்லாம் கொடுக்கறதுன் காரணமா கொலை செய்யறதுக்கு தயங்குவாங்க. நடந்தா ஒரு கொலை நடக்குது, ரெண்டு கொலை நடக்குது. ஆனா இங்க வந்து என்ன ஆகுது, லட்சக்கணக்கான மாணவர்களுடைய எதிர்காலம் வந்து கேள்விக்குறியாயிருது.
ம்.
அதனால அங்க இருக்கிற லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ்க்கும் இங்க இருக்கிற லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ்க்கும் பலத்த வேறுபாடு இருக்கு. இங்க வந்து it cannot be pursuing the criminal, it should be prevention of crime.
ம்.
இங்க வந்து அதை செய்யணும்.
ம்.
அதுல அரசு தவறிட்டாங்கிறதுல சந்தேகம் இல்லை. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு பேர் எதிர்கட்சியில வந்திருக்கிறதுனால தான் பயந்து போய் உடனடியாக அந்த தேர்வை கேன்சல் பண்ணி இந்த தேர்வை கேன்சல் பண்ணு சொல்லி சொல்றாங்க.
ம். இது வரிசையா மூன்றாவது தேர்வு சார்.
ஆமா.
இன்னொன்னு நீட்டுன்னு பேசினால இதோட தொடர்புடைய செய்தி, அதற்கப்புறம் தமிழ்நாடு தொடர்பான செய்திகளுக்கு போலாம் சார். நீட் கலந்தாய்வை நிறுத்தி வைக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் மீண்டும் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அ இதுல கேட்கும்போது என்னன்னா, இப்ப முறைகேடு நடந்ததை வந்து ஒன்றிய அரசும் ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலையில வந்து கலந்தாய்வை நடத்துவது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி எழுது சார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சுப்ரீம் கோர்ட் பாதி கிணறா தாண்டிக்கிட்டு இருக்காங்களேன்னு வருத்தப்படுறேன்.
ம்.
இந்த எலக்ட்ரல் பாண்டில் அப்படித்தான், எலக்ட்ரல் பாண்டு தப்பு கேன்சல் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. அதை கேன்சல் பண்ணியாச்சு. ஏற்கனவே பத்தாயிரம் கோடி வாங்கினவங்க பாக்கெட்டில் தானே போட்டுக்கிட்டாங்க. எலக்ட்ரல் பாண்டு தப்புன்னு சரி கொடுத்த பணத்தை திருப்பி கொடுந்தானே சொல்லணும், அதை சொல்லலை.
ம்.
அப்போ அதனால உண்மையான பாதிப்பு எதிர்கட்சிகளுக்கு தான் வந்தது.
ம்.
முதல்லயே பணத்தை வாங்கிட்டு பாஜகவுக்கு வரல. அதனால அதுல பாதி கிணறு தாண்டும் மாதிரி தான் இதுலயும் பாதி கிணறு தாண்டும். வேற சொல்றதுக்கு என்ன இருக்கு?
அதான் அதுல முன்கூட்டியே அ பதிலளிக்க சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. ஜூலை எட்டு பதிலளிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில அதற்கு முன்பே பதில் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நேற்றைய தினம் வந்த செய்தி. தமிழ்நாடு தொடர்பா வரும்போது சார், நேற்றைய தினம் கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில கடுமையான அ சம்பவம் சம்பவம் சொல்ல முடியாது, கடுமையான விவாதங்கள் நடைபெற்றிருக்கு. அதிமுகவை தொடர்ந்து அ தொடர்ந்து என்னன்னா, அவையிலிருந்து வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. அவையில கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தியதாக அவர்கள் அ வெளியில அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. முதல்வர் இதுல தொடர்பா பேசும்போது அ நிவாரண அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. அ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய கல்வி செலவை ஏற்பதாக சொல்லியிருக்காரு. அ இன்னொன்னு அ நிறைய அறிவிப்புகள் அதை ஒட்டி நிறைய வந்திருக்குது. அவர் பேசும்போதும் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, நான் ஓடி ஒளிய மாட்டேன், எல்லாத்துக்கும் அ ந- அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. முதல்வருடைய இந்த அறிவிப்புகள் எப்படி பாக்குறீங்க? இந்த அரசினுடைய நடவடிக்கை என்பது போதுமானதாக இருக்குதா? உங்களுடைய மதிப்பீடு என்ன சார்?
அதாவது அரசியல் செய்வது அரசியல் கட்சிகளுடைய உரிமை. இப்போ இந்த இது சம்பந்தமா, கள்ளச்சாராயம் சம்பந்தமா அரசியல் செய்வாங்க எதிர்கட்சிகள், அது அவர்களுடைய உரிமை. ஆனா அரசியல் செய்வதற்கும் பரபரப்பு அரசியல் செய்வதற்கும் பெருத்த வேறுபாடு இருக்கிறது.
ம்.
நேத்து வந்து சட்டமன்றத்துல வந்து உடனடியா இதை பத்தி விவாதிக்கணும்னு எதிர்கட்சி தலைவர் சொன்னபோது பேரவைத் தலைவர் வந்து விவாதிக்க மாட்டேன்னு சொல்லலை. பேரவைத் தலைவர் என்ன சொன்னாரு, கேள்வி நேரம் முடியட்டும். இப்ப ஒண்ணு தெரியணும், கேள்வி நேரமும் ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம் சட்டமன்றத்துடைய அலுவலரோட ரொம்ப முக்கியமான. ஏன்னா அந்த தமிழ்நாட்டில் நடக்கிற எந்த மூலையில நடக்கிற விஷயத்தை பத்தியும் கேள்வி கேட்கப்படும். அந்த ஒரு மணி நேரத்தை நீங்க விட்டுட்டா தமிழ்நாட்டுடைய எல்லா வித ஏரியால உள்ள பிரச்சனைகளை பத்தியும் தெரிஞ்சுக்குவோம், அதுக்கு அரசு என்ன பதில் சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்குவோம், அதுக்கப்புறம் இதை பத்தி முழுமையா விவாதிக்கலாம்.
ம்.
இப்ப அதைத்தான் பேரவைத் தலைவர் சொன்னார். இப்ப அரசியல் செய்யறதுங்கிறது நாங்க விவாதிக்கணும்னு கட்டாயப்படுத்துறது, அது அரசியல், சரியான அரசியல். ஆனா இப்பயே விவாதிக்கணும், இல்லைன்னா சரி நாங்க வந்து கலாட்டா பண்ணுவோம்னு சொல்றது பரபரப்பு அரசியல். அதை வந்து எதிர்கட்சி தலைவர் பண்ணியிருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம். இன்னும் அதான் சார், இப்போ இன்னொன்னு கேள்வி, கூடுதலான கேள்வி சார். அரசினுடைய இந்த நிவாரண நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்கா? நீங்க எப்படி பாக்குறீங்க சார் அதை?
ஒவ்வொன்றும் வரும்போது உதாரணமாக ரெண்டு தாய் தகப்பன் ரெண்டு பேருமே இழந்தவங்கங்கிற நியூஸ் வந்தோடனே, சில குழந்தைகளை பற்றி நியூஸ் வந்தோடனே அவங்களுக்கு உடனடியாக வந்து இது க கல்வி செலவு கட்ட இது விடுதியில் தங்குகிற கட்டணத்தொகை உட்பட கல்வி செலவு அத்தனையும் அளிக்கப்படும் முதல்வர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொன்றா பிரச்சனை வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு முனையையும் each component of the problem உடனடியாக எல்லாமே தெரிஞ்சிடாது. தெரிய தெரிய நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படுது. அது ரொம்ப முக்கியம்.
ம்.
அந்த அளவில் சரியாக தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். Okay, okay sir. அடுத்த செய்தியாக சார், கெஜ்ரிவால் அவர்கள் தொடர்பானது. டெல்லியில கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டிருந்துச்சு விசாரணை நீதிமன்றத்தால, கலால் முறைகேடு வழக்கு தொடர்பானதுல. இந்த நிலையில அவர் வெளியில வரக்கூடிய சில நிமிடங்கள்ல ஜாமீன் என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்ற உத்தரவுக்காக காத்திருக்க வேண்டிய சூழல். அமலாக்கத்துறை மேல்முறையீட்டுல இந்த ஜாமீன் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்? அமலாக்கத்துறை இவ்வளவு தீவிரம் காட்டுவது ஏன்? அவரை வெளியில விட்டா என்ன பிரச்சனைன்னு அமலாக்கத்துறை அச்சப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது இது வந்து நார்மலான ஒரு ப்ரொசீஜர் தான். ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அதை எதிர்த்து இன்னொருத்தங்க மேல்முறையீடு பண்ணாங்கன்னா அவங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க, தீர்ப்பை கேன்சல் பண்ணல, தீர்ப்பை நிறுத்தி வச்சிருக்காங்க.
ஆ.
அவங்க அதை பற்றி தங்களுடைய அபிப்பிராயத்தை பார்த்துட்டு அவங்க ஆர்டர் கொடுப்பாங்க. அதனால இது அதிசயப்படுறதுக்கோ அல்லது வேதனைப்படுறதுக்கோ எதுவுமே இல்லை. இது வழக்கமான ஒரு நடைமுறை.
ஓகே. ஆ. கெஜ்ரிவால் சிறையில இருப்பது அப்படிங்கிறது இன்னுமே கூட இப்போ டெல்லியில வந்து ஏழு தொகுதிகளையும் பாஜக ஜெயிச்சிருக்காங்க. கெஜ்ரிவாலுடைய வருகை ஏதாவது ஒரு வகையில பாஜகவிற்கு ஒருவித தலைவலியோ இல்ல நெருக்கடியோ கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
அவங்க நினைக்கிறாங்க, பாஜக நினைக்கிறாங்க, நம்ம நினைக்கிறது இருக்கட்டும். கெஜ்ரிவால் வந்து அதனாலதான் இந்த ஆள் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வெளியில் விடக்கூடாதுன்னு அவ்வளவு தீவிரமா இருந்தாங்க. அதை மீறி அவர் வந்ததே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி.
ம்.
அங்கே ஏழு தொகுதியிலும் ஜெயிச்சாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆறுதல் கிடையாது. ஏன்னா இவர் வந்து எதை கொளுத்தி போடுவார்னு அவங்களுக்கு தெரியாது. அந்த பயம் அவங்களுக்கு இருக்கு.
ம். நேற்று தினம் யோகா தினத்தை ஒட்டி ஒரு கருத்து சார், கேள்வி சார். பாலா சார் யோகா செய்தீர்களான்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு, கந்தரூபன்.
நான் யோகா செய்யவே இல்லைங்க. எனக்கு இந்த யோகா செய்யவே தெரியாது. ரொம்ப நான் இதுக்கு ஜிண்டாலுக்கு வந்து வருஷத்துக்கு ஒருக்க போவேன், ஜிண்டால் நேச்சர் கியூர் இன்ஸ்டியூட்டுக்கு. அந்த யோகா டீச்சர் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டாரு. கடைசியில் வந்து திருவிளையாடல் வந்து இவர் சிவாஜி சொன்னார்ல, இவர் வந்து பாணபத்திரர் வந்து இவருக்கு எவ்வளவோ பாடம் சொல்லி கொடுத்தாரு இசையை பற்றி. கடைசியில் சி இசைஞானம் தெரியாத பையன், உனக்கு ஒண்ணுமே தெரியாதுடா, போய் வர வெட்டிக்கோன்னு சொல்லிட்டான்னு சொன்ன மாதிரி அந்த யோகா ஆசிரியர் என்னை கைவிட்டார். உங்களுக்கு இனிமே இந்த ஜென்மத்தில் என்னால் யோகா சொல்லித்தர முடியாதுன்னு கைவிட்டார்.
சார், மக்களவை வந்து தொடங்க இருக்கு. இந்த நேரத்துல வந்து இடைக்கால பேரவைத் தலைவராக பாஜக எம்பி, ஒடிசால இருக்கக்கூடிய ஒரு பாஜக எம்பி மகதாப் அப்படிங்கிறவரு தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக ஒன்றிய அரசு சொல்லியிருக்கு. இதுல காங்கிரஸ் வந்து ஒரு ஆட்சேபணம் தெரிவிச்சிருக்கு. அதாவது நீண்ட காலம் எம்பியா, அதாவது எட்டு ஆண்டுகள் எம்பியா இருந்த இவரு கேரளாவை சேர்ந்த கொடிக்குளம், அவர் பெயர் கூட
கொன்னிக்குள்
Yes sir.
Suresh.
அவரு கொடிக்குன்னில் சுரேஷ் அவரை வந்து எஸ் சார், அவரை வந்து எலெக்ட் பண்ணாம நீங்க வந்து இப்படி பாஜக எம்பியை போட்டிருக்கீங்க அப்படின்னு ஒரு கருத்து வந்திருக்குது.
ம் கொடிக்குன்னு சொல்லு.
மரபை மீறி இருக்கு பாஜக அப்படிங்கிற விமர்சனமும் எழுந்திருக்கு. இதுல என்ன மரபு? எவ்வளவு நீண்ட காலம் இருந்தவர் தான் இடைக்கால பேரவைத் தலைவரா நியமிக்கப்படணுமா? இது இதற்கு பின்னாடி என்ன சார் இருக்குது?
ஆமா, சீனியர் மோஸ்ட் மெம்பர், அது சீனியர் மோஸ்ட் மெம்பருக்கு தான் அது அவர் கொடுக்குற ஒரு கௌரவம்.
வழக்கமா பின்பற்றக்கூடிய மரபு என்ன?
அப்படி ஒரு மரபு இருந்தது.
ஓகே.
அந்த மரபு வந்து இவங்க மீறினது வந்து ரொம்ப பெரிய தவறு. மரபுகள் சட்டங்களை விட புனிதமானவை, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த மரபை மீறினது இது இது எனக்கு என்ன பயத்தை கிளப்புதுன்னா, மறுபடியும் வந்து சின்ராஜை கையில பிடிக்க முடியாது,
ம்.
மறுபடியும் இவங்க ஆட்டம் போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ சட்டம் இருக்கான்னு கேட்பாங்க. சட்டம் இருக்கா, சீனியர் மோஸ்ட் மெம்பர் தான் போடணும்னு சட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நான் கேட்குறேன், இதுல வந்து இப்போ ப்ரெஸ் மீட்ல எல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு பதில் சொல்றாரு.
ம்.
இந்த டூ ஜி பத்தி மன்மோகன் சிங் பதில் சொன்னார். அப்போ அவர் பதில் சொல்லிட்டு இருக்கும்போது பதில் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பிரஸ்ல இருந்து ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டாரு. அப்ப பிஎம் உடைய press adviser, let us stop at this level, this this particular aspect, okay அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டாரு. ஏன் அவர் சொல்லலாம்ல, ஏன் எனக்கு இன்னும் முழுசா பதில் வரல சொல்லுங்க அப்படின்னு.
ம்.
பிரைம் மினிஸ்டர் ஒரு பதில் சொன்னதுக்கு அப்புறம் அந்த பதில் அவர் நேர்மையாக சொல்லி இருக்கிறார் என்று நம்பினால், பதில் முழுமையாக இல்லை என்றாலும் கூட அதை பத்திரிகையாளர்கள் ஏற்றுக்கொள்வதுங்கிறது ஒரு மரபு.
ம்.
அந்த மரபு மீறினா என்ன ஆகும்? ஒரே கேள்வியில வந்து பத பிரைம் மினிஸ்டருடைய நாற்பது நிமிஷம் முடிஞ்சு போயிடும். அப்படிங்கிறதுனால அந்த மரபு. அப்ப அந்த மரபுக்கு ஏற்றபடி பிரைம் மினிஸ்டர் என்ன செய்யணும்? முடிந்த அளவுக்கு பதில் பதில் கொடுக்க வேண்டும். சொல்லுகிற பதில் நேர்மையானதாக இருக்க வேண்டும். அதுவும் ஒரு மரபு, பிரைம் மினிஸ்டர் அப்படி சொல்லணுங்கிறதும்.
ம்.
அதே மாதிரி இங்க வந்து மிக மூத்த உறுப்பினர் ஒருத்தரை சவ அன்றைக்கு அவைத்த இடைக்கால அவைத்தலைவராக நியமிப்பது மரபு. அவர் இடைக்கால அவைத்தலைவர் என்ற முறையில் செய்ய வேண்டிய செயல்கள் மட்டும் செய்து முடித்துவிட்டு விடைபெறுவதும் ஒரு மரபு.
ம்.
இதுவரைக்கும் இடைக்கால அவைத்தலைவர் நியமிக்கப்பட்டவங்க அத்தனை பேர் அதான் செஞ்சிருக்காங்க. இப்போ இதுல வந்து எனக்கு நினைவு இருக்கு, திமுக ஆட்சி பொறுப்பு ஏற்ற போது அந்நேரம் திரு மூக்கையா தேவர் அவர்கள் சீனியர் மோஸ்ட் மெம்பரா இருந்தார். அவர் தான் எல்லாருக்கும் பதவி பிரமாணம்.
ம்.
அவர் வந்து ஃபார்வர்ட் பிளாக்னு ஒரு சின்ன இடங்கள் தான் பிடிச்சிருந்தாங்க அவங்க. நீ இவ்வளவு சின்ன கட்சியை ஒன்னு எதுக்கு போகணும்னு யாரும் கேட்கல.
ம்.
அவையில மூத்தவர் அப்படிங்கிறனால அவர் வந்து எல்லாருக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கட்டும் அப்படின்னு தான் கேட்டாங்க.
ம்.
ஸோ இந்த மரபு வந்து இவங்க மீறினது வந்து சரி கிடையாது.
ம். ஆ. இதுல வந்து பாஜகவும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க சார். அந்த கொடிக்குளம் அ அவர் பேர் வேற.
கொடிக்கொண்டு
Yes sir. அவரு அவரு வந்து எட்டு முறை எம்பியா இருந்திருக்கிறாரு. இப்போ மகதாப் அவர் வந்து ஏழு முறை இருந்திருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ச்சியா ஏழு முறை இவர் இருந்திருக்கிறாரு. அவர் இடையில சில காலங்கள் என்பது எம்பியா இல்லை, அதனால நாங்க இவருக்கு கொடுத்திருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதில் முதல்ல ஏற்புடையதா? இப்படி இந்த ஆங்கிள்லையும் யோசிக்க முடியுமான்னு தோணுச்சு எனக்கு. உங்களுக்கு எப்படி சார் தோணுது?
அதான் நான் சொன்னேன்ல, இவர்கள் சட்டத்தின் ஓட்டை வழியாக நுழைந்து சட்டத்தை ஒழித்து விடுவார்கள். இதுதான் யோசி வரைக்கும் பண்ணது. அது மாதிரி இப்ப மரபையும் வந்து புதுசு புதுசாக விளக்கம் கொடுக்குறாங்க.
மிக அதிக காலம் இருந்தவர் கொடிக்குன்னில் தான். இடையில ஒரு தரம் தோத்துருக்கிறாருன்னா, ரெண்டு தரம் தோத்துருக்காருன்னா மொத்தம் எட்டு டேர்ம்ஸ் இருந்தாரா இல்லையா? இவர் மொத்தமே ஏழு டேர்ம்ஸாக இருந்தார்.
ம்.
அப்போ இன்னொருத்தர் சொல்லவா, நேற்று வரைக்கும் பிஜேடியில் இருந்துட்டு இன்னைக்கு தானே பிஜேபிக்கு வந்தாரு, இவர்கிட்ட என்ன பெரிய அரசியல் நேர்மை இருக்கு, இவர் எதுக்கு போட்டீங்க அப்படின்னு கேட்கவா? இந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கறதுக்கான ஒரு சூழ்நிலையே வரக்கூடாது.
ம். ம். ஓகே. சார், நேற்றைய தினம் ஒரு செய்தி பேசலாம்னு எடுத்தது சார். நம்ம அந்த கள்ளச்சாராயம் விவகாரம் தொடர்பா முழுவதுமே அதுதான் பேசியிருந்தோம். இது என்னன்னா, பீகார்ல ஐம்பது சதவீதத்திலிருந்து அறுபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தப்பட்ட இடஒதுக்கீடு அதை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பை தொடர்ந்து இந்த நடவடிக்கை அறுபத்தி ஐந்து சதவீதமாக அங்கு உயர்த்தப்பட்டது அப்படிங்கிறது செய்தி. ஆஹ் நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது என்ன விதமான தாக்கத்தை இடஒதுக்கீடு விவகாரத்துல ஏற்படுத்தும்? ஆஹ் பாஜக இதுல மேல்முறையீடு போறதாக சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த தீர்ப்பு கவனிக்கப்பட வேண்டியதா இருக்கு. நீங்க இது இதுல என்ன எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இந்த தீர்ப்பு வந்து மேல்முறையீட்டில் வந்து இந்த தீர்ப்பு தள்ளுபடி செய்யப்படும் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த ஐம்பது பர்சன்ட் வந்து நிற்பாங்க மறுபடியும். எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு பத்து பர்சன்ட் நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் அறுபது பர்சன்ட் ஆயிருச்சு ஏற்கனவே. அந்த ஐம்பது பர்சன்ட் சீலிங் ஏற்கனவே முடிஞ்சு போச்சே.
ம்.
அதைத்தான் அங்கே சொல்லப்படும், சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லப்படும் நினைக்கிறேன்.
ம்.
இதில் வந்து கோ நீதிமன்றங்களில் இரண்டு காரியங்கள் ஆற்றப்படும். ஒன்று தீர்ப்பு வழங்குவது, இன்னொன்று நீதிபதியுடைய உத்தரவு வழங்குவது. இது உத்தரவு மாதிரி தெரியுது, தீர்ப்பு மாதிரி தெரியல, அவ்வளோதான்.
ம். அதான் சார், இப்ப தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல ஐம்பது சதவீதத்துக்கு மேல கூட இடஒதுக்கீடு என்பது இருக்கு. ஆஹ் நான் கேள்வியா வரும்போது அதான், இது மற்ற மாநிலங்களை எதிரொலிக்கும் அந்த தீர்ப்பு அப்படிங்கிறது.
கர்நாடகாவில் எழுபத்தொன்னு எழுபத்தி ரெண்டும் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேங்க.
ம்.
நம்ம கர் தமிழ்நாடு தான் எதுக்கு எடுத்தாலும் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, ஏதோ நம்ம தான் வந்து தேச விரோதிகள் மாதிரி. சத்தம் போடாமல் கர்நாடகாவில் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்?
ம்.
நிறைய உதாரணங்கள் இருக்குது இது மாதிரி.
ம். இன்னொன்னு வெஸ்ட் பெங்கால் தொடர்பான செய்தி சார். ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய காவலர்களால பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதாக அம்மாநில ஆளுநர் ஆனந்த போஸ் வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாரு. இன்னொன்னு, ஆளுநர் மாளிகையிலிருந்து மாநில காவல் படையினர்லாம் வெளியேற்றிருக்கிறாரு அப்படிங்கிறது செய்தி. இதை பார்க்கும்போது ஆளும் அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையிலான மோதல் தான் இதுக்கு காரணமா, உண்மையிலேயே இம்மாதிரியான சூழல்கள் அங்க நிலவுதா அப்படிங்கிற கேள்வி எழுது. மேற்கு வங்கம் தொடர்பா உங்களுக்கு இன்னும் கூடுதலான தகவல்கள் தெரியும் அப்படிங்கிறனால இதை உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக கேள்வியா முன்வைக்கிறேன் சார்.
இல்லை, திரு அனந்தபோஸ் ஆளுநர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அந்த குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது இவர் ஏற்கனவே வந்து அங்கே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஏழாம் பொருத்தம், மாநில ஆளுங்கட்சிக்கும் கவர்னருக்கு இடையில ஏழாம் பாதி. எங்கெங்கெல்லாம் பிஜேபி மாநிலத்தில் ஆளலையோ அங்கே உள்ள கவர்னருக்கும் அங்கே ஆளுகிற கட்சிக்கும் ஏழாம் பொருத்தமாக தான் இருக்குது எல்லா இடத்துலையும். தமிழ்நாட்டில் இல்லையா, கேரளாவில் இல்லையா, அது மாதிரி அங்கேயும் இருக்குது. இந்த நிலையில் இந்த இவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வந்த உடனே இவருடைய அச்சம் என்னன்னா, அந்த காவல்துறை வந்து அவங்களுக்கு மாநில அரசுக்கு கீழ்ப்பணிந்து நம்ம நம்ம மேலே அனாவசியமான குற்றச்சாட்டுகள் வைக்கிறதுக்கு வழிவகுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து இவருக்கு இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
அதன் காரணமாக இவர் வந்து எனக்கு நீங்கள் கார்டு வேண்டாம், நான் சிஆர்பியை கூப்பிட போறேன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
So
yes sir, அப்படிதான் செய்தி. இன்னொன்னு யாராவது உளவு பார்க்கறாங்க, என்ன மாநில அரசு சார்புல இருந்து உளவு பார்த்துட்டு இருக்கிறதா சந்தேகப்படுறாரு.
ஆமாம், அ அது உண்மையா கூட இருக்கலாம்.
<laughs>
அதனால சந்தேகத்துக்கு இடமில்லாம ஆளுநர் பணி செய்யணும்னா பேசாம சிஆர்பிஎஃப் கொண்டு வந்து வச்சிடலாம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும்
சார். நந்தகுமார் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார் சார். அந்த அதோட அமலாக்கு அமலாக்கத்துறைக்கு கெஜ்ரிவால் விஷயத்துல ஏன் இவ்வளவு அவசரம், ஒரே நாள்ல பிணைக்கு தடை வாங்குறது பழி வாங்கக்கூடிய செயல் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல. பழி வாங்குற செயல் மட்டும் இல்ல, அவங்க அந்த கோர்ட்ல வந்து பெயில் கொடுத்த போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ எல்லாம் சும்மா சும்மா தானே சொல்லிட்டு இருக்க, ஏதோ அங்க பணம் வந்து இங்க பணம் வந்து, சரி அந்த பணம் எங்க ஆச்சு, எங்க போச்சு, அதை பத்தி நீ ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிற, அப்ப நான் எதுக்கு அதெல்லாம் நம்பணும்னு சொல்லி இவங்க மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம்.
அதனால அந்த குற்றச்சாட்டிலிருந்து தன்னை தப்பித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய அவர்களுடைய நியாயம் என்னங்கிறத சொல்லணும். அதுக்கு முதல்ல வந்து இவர் ஏன் நாங்க எடுத்த முடிவு சரிதான், இவங்க அவசரப்பட்டு பெயில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தில் வந்து உடனடியா போகணும். அது உடனடியா தான் போவாங்க. இப்ப இவருக்கு பெயில் கொடுத்தது வந்து தப்புன்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிருச்சு, பெயில் கொடுத்துட்டாங்க. இவர் பெயில வெளியில வந்ததுக்கு அப்புறம் இல்ல மறுபடியும் உள்ள வைங்கன்னு சொல்றதை விட இவரை வந்து எங்களுடைய அப்ஜெக்ஷனை கேட்டுட்டு தான் இதுல நீங்க முடிவெடுக்கணும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்றதுதான் சரியான செயல். அதை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இதுல வந்து அவங்களுக்கு இது வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே கெஜ்ரிவாலை எப்படியாவது உள்ள வச்சிடணும்னு சொல்லிட்டு அவங்க ஃபங்க்ஷன் பண்ண மாதிரி தான் நமக்கு தெரியுது.
ஓகே.
இதுல விசேஷமா முயற்சி எடுத்தாங்களே, ஏற்கனவே எடுத்துக்கிற முயற்சியை கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
<laughs> Okay sir. மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்கு. அ மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். அ நேயர்களுக்கும் மிக்க நன்றி. நன்றி சார்.
வணக்கம் ராம்குமார், வணக்கம்.